எல்லோருக்கும் வணக்கம். இது Paper with Pencil YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியல் அமைப்பு பகுதியில் இந்தியாவின் தேசிய சின்னங்கள், அதில் தேசிய கீதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, தேசிய கீதத்தை எழுதியவர் யார்? The right answer is option B, Gurudev Rabindranath Tagore. கேள்வி இரண்டு, நமது தேசிய கீதம் முதன் முதலில் எழுதப்பட்ட மொழி எது? The right answer is option C, வங்காள மொழி. கேள்வி மூன்று, நமது தேசிய கீதம் முதன் முதலில் எந்த ஆண்டு பாடப்பட்டது? The right answer is option D, nineteen eleven. கேள்வி நான்கு, நமது தேசிய கீதம் முதன் முதலில் எந்த ஆண்டு மற்றும் எந்த பத்திரிகையில் வெளியானது? The correct answer ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தத்துவ போதினின்ற பத்திரிகையில் தான் முத முதல்ல வெளியிட்டாங்க. கேள்வி ஐந்து, நமது தேசிய கீதத்தை முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? The correct answer is Rabindranath Tagore. கேள்வி ஆறு, தேசிய கீதத்தை எத்துணை வினாடிகளில் பாடி முடிக்க வேண்டும்? The correct answer is ஐம்பத்தி இரண்டு. கேள்வி ஏழு, தேசிய கீதம் அரசியல் நிர்ணய சபையால் எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? The correct answer is இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.